எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் இனியா பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கண்களுக்கான ரொம்ப சிம்பிளான பட் ரொம்ப எஃபெக்டிவான கைடட் மெடிடேஷன் தான் பார்க்க போறோம். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசுக்கே கண்கள் தாங்க பிரதானம். எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. கண்ணுடையர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதார் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொரு சிறப்பான விஷயங்களையும் நம்மளுடைய சிறப்பான உறுப்பான கண்களோட ஒப்பிட்டிருக்காங்கங்க. இப்படிப்பட்ட சிறப்பான கண்களை நாம சிறப்பா வச்சிருக்கோமா அப்படின்னா கேள்விக்குறிதாங்க. சத்தற்ற உணவு, mobile phone, TV, computer, LED lights போன்ற காரணங்கள்னால கண்கள் பாதிப்படையுது. இந்த 10 நிமிட கண் பயிற்சி நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக்குது, கண் நோய்களை விரட்டுது. இப்போ நம்ம பயிற்சிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பயிற்சியை உட்கார்ந்தோ படுத்தோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். உடல் தளர்வா இருக்கட்டும், முகம் தளர்வடையட்டும், கண்கள் நன்றாக தளர்வடையட்டும். சுவாசத்தை சீரா உணருங்க. மெதுவா உங்களுடைய கண்களை மனதால பார்த்துக்கலாம். மெதுவா உங்களுடைய கண்களை மனதால பார்த்துக்கலாம். வலது கண் புருவத்தை மனதால பார்த்துக்கலாம். வலது கண் இமைய மனதால பார்த்துக்கலாம். கண் இமையின் முடிகளை பார்த்துக்கலாம்.
வலது கீழ் இமையை பார்த்துக்கலாம். வலது கண்ணின் வெள்ளை விழியை பார்த்துக்கலாம். வலது கண்ணின் கருவிழியை பார்த்துக்கலாம். வலது கண் முழுவதையும் மனதால பாருங்க. மெதுவா கவனத்தை இடது கண்ணுக்கு கொண்டு வந்துருங்க. இடது புருவம் மனதால பாருங்க. இடது கண் இமைய மனதார பாருங்க. கண் இமையின் முடிகளை பாருங்க. இடது கண்ணின் கீழிமைய பாருங்க. இடது கண்ணின் வெள்ளை விழியை பாருங்க. இடது கண்ணின் கருவிழியை பாருங்க. இடது கண் முழுவதையும் மனதால பாருங்க. கவனம் இருக்கக்கூடிய கண்களுக்கு அதிகமான பிராணசக்தி போகுது. பிராணசக்தி போகிற இடத்துக்கு நல்ல இரத்த ஓட்டம் ஏற்படுது. பிராணசக்தியும் இரத்த சக்தியும் பெற்ற கண்கள் கூர்மையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத உணருங்க. கண்களின் குறைபாடுகள் நீங்கி கண்கள் ஆரோக்கியமா இருக்கிறத உணருங்க. கண்கள் இரத்த ஓட்டத்தோடையும் பிராண சக்தியோடையும் இருக்கிறத உணருங்க. மெதுவா உங்களுடைய கவனத்தை இரண்டு கண்களுக்குள்ள கொண்டு வாங்க. கண்களுக்குள்ள பாருங்க. கண்களுக்குள்ள என்ன தெரியுதோ அதை பார்த்துக்கோங்க.
கண்களுக்குள்ள என்ன தெரியுதோ அதை பார்த்துக்கோங்க. தொடர்ந்து கண்களுக்குள்ளேயே பாருங்க. தொடர்ந்து கண்களுக்குள்ளேயே பாருங்க. மெதுவாக உங்களுடைய கவனத்தை வலது கண்ணுக்கு கொண்டு வந்துருங்க. உங்களுடைய வலது கண்ணை மெதுவாக மனதால இடதுபுறமாக நகர்த்தி இடது கண்ணின் மேலேயே பொருத்திருங்க. இப்போ இடது கண் பார்வை மட்டும்தான். இடது கண்ணுக்குள்ள பாருங்க. இடது கண்ணுக்குள்ள பாருங்க. தொடர்ந்து இடது கண்ணுக்குள்ளேயே பாருங்க. ஒரே பார்வை, இடது கண் பார்வை. தொடர்ந்து இடது கண் பார்வை இருக்கும்போது கண்ணுக்குள்ள ஒரு ஒளி அல்லது புள்ளி மாதிரி தெரியும். தெரியலைனாலும் பரவாயில்ல, கவனம் இடது கண்ணிலேயே இருக்கட்டும். இடது கண்ணின் கருவிழியால் இடது கண்ணின் வலது புறத்திலிருந்து கடைக்கண் வரைக்கும் பார்த்துக்கிட்டே வரலாம். கடைக்கண்ணிலிருந்து இடது கண்ணின் வலது புறம் வரைக்கும் பார்த்துக்கிட்டே வரலாம். இரண்டு கண்களாலேயும் இரண்டு கண்களுக்குள்ள பாருங்க. இரு கண் பார்வை, இரண்டு கண்களாலையும் கண்களுக்குள்ள பாருங்க.
மெதுவாக உங்களுடைய கவனத்தை இடது கண்ணுக்கு கொண்டு வாங்க. உங்களுடைய இடது கண்ணை மனதால வலது புறமாக நகர்த்தி வலது கண்ணின் மீது பொருத்திருங்க. இப்போ ஒரே பார்வை, வலது கண் பார்வை, வலது கண்ணுக்குள்ள பாருங்க. வலது கண் பார்வை தான் இருக்கு. ஒரே பார்வை, வலது கண் பார்வை. தொடர்ந்து வலது கண் பார்வையிலேயே உங்களுடைய கவனமும் உணர்வும் இருக்கட்டும். வலது கண்ணுக்கு அதிகமான பிராண சக்தியும் இரத்த சக்தியும் கிடைக்குது. வலது கண் ஆரோக்கியமாகுது. வலது கண்ணு இடது புறத்திலிருந்து கருவிழியால் வலதுபுறம் பார்த்துட்டே கடைக்கண் வரைக்கும் பார்த்துக்கலாம். கடைக்கண்ணிலிருந்து இடதுபுறம் பார்த்துக்கிட்டே வரலாம். இடதுபுறத்திலிருந்து கருவிழியால் வலதுபுறம் நோக்கி கடைக்கண் வரைக்கும் பார்த்துக்கலாம். கடைக்கண்ணிலிருந்து இடதுபுறமாக பார்த்துக்கிட்டே வரலாம். மெதுவாக உங்களுடைய வலது கண்ணில் இருந்து இடது கண்ணை பிரித்து இடதுபுறமாக நகர்த்தி இடது கண் இருந்த இடத்திலேயே சரியாக பொருத்துங்க. இப்போ இரண்டு கண்களாலையும் இரண்டு கண்களுக்குள்ள பாருங்க. இரண்டு கண்களாலையும் இரண்டு கண்களுக்குள்ள பாருங்க. இரண்டு கண்களையும் பிராணசக்தி பாய்ந்து புத்துணர்வா இருக்கிறத உணருங்க. கண்களின் ஆரோக்கியத்தை உணருங்க. கண்கள் கூர்மையடைந்திருப்பதை உணருங்க. கண்கள் கூர்மையடைந்திருக்கிறத உணருங்க.
மெதுவாக கைகளை உரசி கண்களில் வச்சு கைகளை பார்த்து கண்களை திறந்துக்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.